இந்த நல்ல காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மோடு கூட இருந்து இம்மட்டுமாய் நம்மை நடத்தி வருகிற எல்லா தயவுக்கும் எல்லா கிருபைக்கும் நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த நல்ல நாளிலே ஒரு வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இது யாக்கோபுடைய ஒரு பின்னணி. யாக்கோபுடைய ஒரு பின்னணி. தன் தக தகப்பன் வீட்டை விட்டு லாபான் வீட்டுக்கு போய்விட்டு ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து யாக்கோபு ஊர் திரும்புகிற சூழ்நிலை, தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புகிற ஒரு சூழ்நிலை. அங்கு இந்த வார்த்தையை யாக்கோபு அழகாக பதிவு செய்கிறார். என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ் இரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். ஆமென். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாய் மறுபடியும் ஒரு விசை இந்த வேதவசனத்தை நான் வாசிக்கிறேன், சற்று மனம் கொடுத்து கவனியுங்கள். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ் இரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, கடந்த நாட்களிலே சில காரியங்கள் வலைதளங்களிலே பரிவாரத்தை குறித்து பேசும்போது பரிவாரத்தை குறித்து பேசும்போது யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி பிள்ளைகளையோ அல்லது யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து சொகத்தையோ அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தையோ குறித்து இங்கு பரிவாரம் என்று யாக்கோபு பதிவு செய்யவில்லை. ஆமென். நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு அநேகர் யாக்கோபுக்கு இரண்டு பரிவாரங்கள் என்று சொன்ன உடனே அவனுக்கு கொடுக்கப்பட்ட மனைவிகள், பிள்ளைகள், யாக்கோபுக்கு அளிக்கப்பட்ட அந்த ஆசிகள், அந்தஸ்துகள், சொத்து என்று நினைத்துக் கொள்ளுகிறோம். ஆனால் வேதம் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பத்துல மிக அழகாய் சொல்லுகிறது, அடியேனுக்கு என் ஆண்டவர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும். ஆமா, நல்லா கவனிங்க. ஆமென். அப்போ இரண்டு பரிவாரம் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அதுக்கு அடுத்த வார்த்தையில இவ் இவ்விரண்டு. எப்போதுமே வேதம் ஆகவே, அப்படியானால், எனவே, அதுபோல சில கனெக்டிவ் வேர்டு கனெக்டிவ் வேர்டு இது இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது அதற்கு மேலே இருக்கிற சம்பவங்கள் அது அதோடு கூட தொடர்புடையவைகள் என்று அர்த்தம். ஆமென். அதற்கு மேலே இருக்கிற சம்பவங்கள் அது அதோடு கூட தொடர்புடையவைகள். அதைத்தான் நாம் கான்டெக்சுவல் ஸ்டடி என்று சொல்லுவோம். ஆகவே நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, யாக்கோபுக்கு அளிக்கப்பட்ட சொத்து சுகத்தை குறித்தோ யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட மனைவி பிள்ளைகளை குறித்தோ அவர் இரண்டு பரிவாரம் என்று பதிவு செய்யவில்லை. என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்த, எனக்கு அளித்த, தகுதியே இல்லாத எனக்கு அளித்த இந்த எல்லா தயவும் எல்லா சத்தியமும், அதற்கு நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல, கோலும் கையுமாய் போனேன். இப்பொழுது இவ்விரண்டு, அந்த வார்த்தையை வாசிக்கும் போது நாம் கேள்வி கேட்க வேண்டும் நமக்குள்ளே, எவ்விரண்டு என்று சொல்லி. ஆமென். எவ்விரண்டு என்று சொல்லி கேட்போமானால் அந்த வசனத்திலேயே மேல் இரண்டு வரிகளுக்கு முன்பாக பதில் இருக்கிறது. எவ்விரண்டு? தயவும் சத்தியமும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பரிவாரம் என்று சொன்னால் யாக்கோபுக்கு அளிக்கப்பட்ட, தேவனால் அளிக்கப்பட்ட தயவும் சத்தியமுமே தவிர மனைவி பிள்ளைகள் அல்ல, சொத்து அல்ல, சுகம் அல்ல. ஆகவே இந்த நல்ல நாளிலே ஆமென் இப்படிப்பட்ட உபதேசங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டும். காரணம், வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் நிதானித்து வாசித்து அதை நாம் இன்டர்பிரேட் பண்ணி நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நல்ல நாளிலே இந்த அற்புதமான காரியத்தோடு உங்களை சந்தித்ததிலே மிகுந்த சந்தோஷம். சத்தியம்தான் நம்மை விடுதலை செய்யும் என்கிறதிலே உறுதியாயிருங்கள். காலம் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் இருப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.